ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியில் நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு நள்ளிரவு திருவிழாவை நம்ம பார்க்க போகிறோம். இரவு 12 மணிக்கு நடைபெற்ற ஒரு திருவிழாவை நம்ம எல்லாரும் வந்து பார்க்க போகிறோம், கலந்துக்க போகிறோம். முக்கியமான திருவிழா. இரவு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 11:30 ஆயிடுச்சு, 12 மணி ஆக போகுது. இன்னும் வந்து நம்ம சாய்க்கு ஆரத்தி காமிக்காமல் இருக்காங்க. இரவு நேர ஆரத்தி எப்போதும் 10 மணிக்கு காமிச்சிருவாங்க நைட்டு. ஆனால் 12 மணிக்கு தான் இன்றைக்கி ஆரத்தி காமிக்க போகிறாங்க. என்ன விசேஷமான நாள் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கோஜாகிரி பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தமிழில் வந்து ஐப்பசி மாதம், ஐப்பசி மாத பௌர்ணமியை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, கோஜாகிரி பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அதாவது ஐப்பசி மாதத்தை தான் இங்கே வந்து கோஜாகிரி மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரத் பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க, குமார பூர்ணிமா அப்படிங்கிற பேர்லேயும் இதை வந்து சொல்கிறாங்க. இந்த கோஜாகிரி பூர்ணிமா, அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் வர இந்த பௌர்ணமி, இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த நிகழ்ச்சி நடந்தது ஞாயிற்றுக்கிழமை தான் பௌர்ணமி, நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 6ஆம் தேதி நடந்த விசேஷமான நிகழ்ச்சியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு திருவிழா நடக்கும், இங்கே நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் தெரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு 8 மணிக்கு தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி வந்து சாய்க்கு வந்து நைட்டு 12 மணிக்கு தான் அந்த ஆரத்தி காமிப்பாங்க அப்படின்னா. எதுக்காக அப்படின்னா, இந்த நள்ளிரவு நேரத்தில் வெட்ட வெளியில், அதாவது ஓப்பன் பிளேஸில் நம்ம சந்திரனோட வெளிச்சம் படுற மாதிரி, நிலாவோட வெளிச்சம் படுற மாதிரி பால் வந்து காய்ச்சி சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் கொண்டாடுறாங்க. இது எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த பௌர்ணமி தினத்தில் லக்ஷ்மி தேவி வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக வருவாங்களாம். அந்த டைமில் லக்ஷ்மி தேவி வரும்போது எந்த ரூபத்தில் வேணால் வருவாங்களா, வரவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது கொடுக்கணும், ஒரு பிரசாதம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் அந்த நிலவோட சந்திரனோட ஒளி கதிர்கள் படுற மாதிரி பாலை காய்ச்சி அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவங்களும் சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் தான் நம்ம கலந்துகிட்டு இருக்கோம். பார்த்துருப்பீங்க, பால்லாம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஷீரடியில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம 4ஆம் நம்பர் கேட்டுக்கிட்டே இருக்கோம், இங்கே வச்சு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஒரு 2 தெருக்கு ஒரு இடத்துல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அங்கெல்லாம் போவோம், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கோவிலில் எப்படி பண்ணுவாங்கன்னா, கோபுரம் இருக்குது பாருங்கள், கோபுரம் பக்கத்தில் இதுக்குன்னே ஒரு இடம் இருக்கான். அது நான் போய் பார்த்ததில்ல. அங்கே கோபுரத்துக்கு மேலே வச்சு பால் காய்ச்சி, அதை வந்து பால் காய்ச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து ஆரத்தியில், நைட்டு ஆரத்தியில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அங்கே ஆரத்தி பார்க்க வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்களாம். மற்ற பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து அதை வந்து பகிர்ந்து வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆரத்தி பார்க்குறதுக்கு நான் போகல, நான் வெளியே தான் இருந்து சாமி கும்பிட போகிறேன். இந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து கலந்துக்கோங்க. நம்ம இங்கே இப்போ 4ஆம் நம்பர் கேட்லேருந்து இப்போ பாருங்கள், அந்த போகான்னு சொல்லுவாங்க, அந்த அவலில் செய்வாங்கள்ல, அந்த ஒரு பிரசாதம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 12 மணிக்கு அப்புறமா தான் ஆரத்தி நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அந்த பால் வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் வந்து பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அவலில் செய்த பிரசாதத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இரவு 12 மணிக்கு ஆரத்திலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாபாவுக்கு ஆரத்திலாம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து பால் கொடுப்பாங்க. நானும் வாங்கி குடிக்க போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக குடிக்க போகிறீங்க. முழுவதுமாக பாருங்கள், நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க, திருவிழாவில் கலந்துக்கோங்க. லட்சுமி தேவிக்கு நடக்கிற ஒரு திருவிழா இது. ஆரத்திலாம் காமிச்சு முடிப்பாங்க. அது எல்லாத்துலேயும் நீங்களும் கலந்துக்க போகிறீங்க. ஆரத்திக்கா பார்த்துட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அந்த பால் வாங்கி அது கூட சேர்த்து சந்திரனோட தரிசனம் செய்துட்டு இந்த பதிவு வந்து முடியும். அது வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்து அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நேத்தி வந்து சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்களுக்கு நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் பிறந்தநாள், யாருக்குமே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடல. எதனாலனா நேற்று நம்ம ஹாஸ்பிட்டல் வீடியோலாம் காமிச்சிக்கிட்டு இருந்தோம். உடல்நிலை சரியில்லாதவங்களாம் காமிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சந்தோஷமாக சொல்கிறது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக நேற்றைய பதிவில் சொல்லலை. நேற்றைய பதிவில் யார் யாருக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல முடியலையோ அவங்க எல்லாருக்கும் இப்போ நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். திலக்ஸிகா, ஈஷானா, ரெக்ஷன் மற்றும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சாய் தினேஷ், இவங்க 4 பேருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வருகிற வியாழக்கிழமை நீங்கள் என் கூட சேர்ந்து கோவிலுக்குள்ளே வர போகிறீங்க. நேற்று நான் சொன்ன மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத இடங்கள். பொதுவாக நம்ம துவாரகாமாயி, அப்புறம் வந்து சாவடி, இது மட்டும் இல்லாமல் சமாதி மந்திரில் இருக்கிற நம்மளோட பாபாவுக்கு நடக்கிற ஆரத்திலேருந்து எல்லாமே 24x7 நம்ம வந்து எல்லா சேனல்லையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் கோவில் மூலமாகவே லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லன்னு வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம பார்க்காத இடங்கள் குருஸ்தான், லெண்டி தோட்டம், லெண்டி தோட்டத்துக்காக பாபா பயன்படுத்தின கிணறு, அது மட்டும் இல்லாமல் பாபாவுக்கு மிகவும் பிடித்த அந்த குதிரை, பாபாவுக்கு ரொம்ப பிடித்த அந்த குதிரை ஷியாம் கர்ணா, ஷியாம் சுந்தர், அந்த குதிரையோட சமாதி அமைஞ்சிருக்கிற இடம். அப்புறம் புலியோட சமாதி, பாபா சச்சிதம் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாபா ஒரு புலிக்கு வந்து மோட்சம் கொடுத்துருப்பாரு, அந்த புலியோட சமாதி. இப்போ பாருங்கள், மணி கிட்டத்தட்ட 12 மணி ஆக போகுது. கோவிலுக்குள்ளே இருக்காங்க, குருஸ்தானுக்குள்ளே பாருங்கள் ஆளுங்கள்லாம் இருக்காங்க. நார்மலாக இந்த டைமுக்கு வந்து கோவிலுக்குள்ளே வந்து அலௌடு கிடையாது. இன்றைக்கி 12 மணிக்கு தான் ஆரத்திங்கிறதுனால 11:55க்கெலாம் அந்த பால் வாங்கி குடிக்கிறதுக்காக பக்தர்கள் எல்லோரும் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. நம்ம இப்போ துவாரகாமாயில் இருக்கோம். துவாரகாமாயிலேருந்து பக்கத்தில் தான் நம்ம போய் பால் வாங்கி குடிக்க போகிறோம், சாமி கும்பிட போகிறோம். அங்கே நடக்கிற ஆரத்திலே நம்ம எல்லோரும் கலந்துக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம் வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு. முக்கியமாக பாபாவால் ஏற்றப்பட்டு இன்று வரை எரிந்து கொண்டிருக்கும் முக்கியமான அந்த நந்தா தீபம், பாபாவோட அம்சம் அந்த நந்தா தீபத்தில் அடங்கியிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து அணையாமல் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாபாவால் ஏற்றப்பட்ட தீபம், அந்த நந்தா தீபத்தையும் நம்ம வந்து தரிசிக்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. எல்லாரும் கலந்துக்கோங்க. சரி, இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன். இந்த பூஜையில் நீங்களும் கலந்துக்கோங்க. பௌர்ணமி தரிசனம் பாருங்கள். இந்த நிலவோட பிரகாசம் மாதிரி நம்மளோட வாழ்க்கையை மாறட்டும். பாபா மாற்றுவார். லட்சுமி கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
जय देव जय तुझ गौरी कुमारा, चंदनाची ओटी कुंकुम हिरे जडित मुकुट शोभत परा, रुणझुणती नुपुरे चरणी गाग देव जय देव जय मंगलमूर्ती ओ श्रीराजमूर्ती, दर्शन मात्रे मान करणे मात्रे मान काम मापुरती जय देव. वक्रतुंड सहस्रामाता वत्पाई शरणा संकष्टी पावावे निर्वाणी रक्षावे श्रीवर्ग जन्म. जय देव जय देव जय मंगलमूर्ती ओ श्रीराजमूर्ती, दर्शन मात्रे मान करणे मात्रे मान काम मात्रे. शिर्डी माझे पंढरपूर साई बाबा रमावर बाबा रमावर साई बाबा रमावर. भक्ती चंद्रभागा बाबा पुंडलिक गागा पुंडलिक गागा पुंडलिक गागा. अहो राहो अवघे जन करू बाबासी वंदन, साईसी वंदन करू बाबी वंदन. हनुमाने बाबा साई जाऊ पाव माझे आई, पाव माझे आई, जाऊ पाव माझे आई. घालीन बांधन वंदीन चरण गळन पाहिन रूप तुझ पाहिन. श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. चंपा सेठ ये भगवान को लेके जाओ.
अंदर.
ए बघा इधर. चंपा सेठ बाबा भगवान को लेके जाओ सामने है. हाँ, शिव जी को चढ़ाओ. ए चंपा, ए भगवान देवांची. ए ग्लास चल पुढं ग्लास घे चला. ए जे घे रे.
ग्लास मोकळे केले का? हे बरे ग्लास घ्या फक्त उचलून.
एक ग्लास एक ग्लास घ्या.
थांबा, जो ग्लास भरला तो उचलून घ्या फक्त.
तुला हात लावला.
मध्ये हात ना घालू, गरम येते.
ए अजून एक वाटायला चार घ्या बेटा.
ए जग कुठे अजून एक
अरे विनेश, तू आधी पुढं वाटत बाबा त्यांना.
जग घ्या ना. आबाला त्यांना द्या ना तिकडे.
एक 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 वाटायला थांबा 2 मिनिटं.
नाही, नाही, आबा, हो, आबा. ऐक ना, दादा.
ए, खराब झालं बरं का? ते गरम आहे, वरून जरा. आपण ते उचलतो ना. ए, साईडला वर साईडला गरम साईडला तुम्ही पुढं वर, पुढं ग्लास आहे भरपूर. तुम्ही पुढं करा. ए, चंपा.
हाँ, वो धोके ला रहे हैं.
धोया था क्या?
मैं धोया था, लेकिन वापस गिरा दिया उन्होंने.
ए, मागे सरक, पुढे.
கொண்டு போய் சிவா வீட்டுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா?